Hi viewers, welcome to J J Views. நம்ம இன்றைக்கி சிவப்பு தண்டுக்கீரை இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு பொரிச்ச கூட்டு மாதிரி இல்லை பொரிச்ச குழம்பு எது வேணாலும் சொல்லலாம், அது மாதிரி நம்ம பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த சிவப்பு தண்டுக்கீரை அப்படிங்கிறது வந்து என்னென்னா எல்லா விட்டமின்ஸும் அதில் இருக்குது. ஜீரண சக்தியை மேம்படுத்தக்கூடியது, கலோரிஸ் கம்மியாக இருக்குது. ஸோ உடல் எடையை குறைக்கணுங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப வந்து நல்லது. கால்சியம் வந்து நிறையா இருக்குது. ஸோ எலும்பு வீக்காக இருக்குது, முதுகு வலி, அது மாதிரி கால் வலி, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை இது பண்ணிக்கலாம். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். வந்து இந்த அந்த வேர் பகுதியை எடுத்து வச்சுருக்கேன், நட்டு வைக்க போகிறேன். அது முளைக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முளைக்கும் நம்பிக்கையோடு நான் வந்து நட்டு வைக்க போகிறேன். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கட்டோட முதல்ல அதை கட் பண்ணிடக்கூடாது. ஒரு ஒரு ஸ்டெம்மாக தனித்தனியாக எடுத்து கீழே ஒரு அடி அடித்து தட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் that is நறுக்க ஆரம்பிக்கணும். முதல்ல வாஷ் பண்ணிடணும், திருப்பியும் வாஷ் பண்ணணும். மண் நிறையா இருக்கும். ஸோ இதில் வந்து க்ளீனிங் வந்து ரொம்ப முக்கியம். அந்த கீரையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் ஒரு ஒரு ஸ்டெம்மாக கையில் எடுத்து பார்த்துருங்க, ஒன்றும் இல்லையா, பூச்சி இல்லையா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பஞ்ச் பஞ்சாக எடுத்து வச்சுட்டு பண்ணணும். ரொம்ப நிறையா இருக்குது அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ரெண்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டூ டைம்ஸ்க்கு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அதை நம்ம வந்து ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோம், எடுத்து வச்சிட்டோம், பஞ்சாக எடுத்துருக்கோம். ஸோ எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து அப்படியே நல்ல பொடி பொடியாக நம்மளால் எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ அதை நீட்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நீட்டாக வந்து கட் பண்ணுறது நல்லா ஃப்ரெஷ் லீவ்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லாயிருக்கும். இந்த ரெட்டு இருக்கிற வெ வெஜிடபிள் அண்டு கீரை எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஏதோ ஒரு அதாவது ஒரு நூறு கட்டு பச்சை கீரை கிடச்சிது அப்படின்னா இதில் நாலு கட்டு தான் வந்து ரெட்டு இந்த கீரை வந்து கிடைக்கும். ஸோ அது கிடைக்கும்போது விடாமல் அதை வாங்கிடுங்க, அது வந்து அவ்வளோ நல்லது. ஸோ மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது இதை வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா சத்துக்களும் நமக்கு குறைவர நமக்கு வந்து அது கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து நல்ல ஒரு ஷார்ப் நைஃப் வச்சு நல்லா முடிஞ்ச அளவுக்கு பொடியாக வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு தடவை வந்து அலசி வா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணியோடு எடுத்து அப்படியே மேலாக எடுத்து எடுத்து தான் நம்ம வந்து அந்த குக் பண்ணுவோம். அப்போ தான் அதுக்கு எவ்வளோ வாஷ் பண்ணாலும் அடியில் கொஞ்சம் மண் சேரும், அது வந்து ஃபில்டர் ஆகும். ஸோ அதனால் அதை கிளியராக வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ யங்ஸ்டர்ஸ் ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லைன்னா முதல் நாள் பண்ணிவிட்டு ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கோம், அதில் தண்ணி நல்ல பாயிலிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதில் ஒரு பயத்தம்பருப்பு வந்து ஒரு புடி வந்து போட்டுக்கிறோம். இது நம்மளோட அளவு தான், எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு நாலு தடவை வாஷ் பண்ண அந்த கீரையை வந்து அப்படியே அதில் சேர்க்கணும். அந்த கீரை நல்லா சேர்க்க இந்த கூட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நல்ல சிவப்பு கலர்லேயே தான் வந்து இருக்கும் இது. அது நல்லா அந்த சிவப்பு கலரில் அது மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அதனால் அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறது. அந்த கீரையோடு சேர்த்து அந்த சைட்லலாம் அப்படியே அந்த பயத்தம்பருப்பு போட்டதுனால நுரைச்சி வருது. ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். கீரை சமைக்க எல்லாத்துக்குமே பெருங்காயம் சேர்ப்போம். கல்லுப்பு சேர்த்துக்கிறோம், கொஞ்சமாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம நிறையா கல்லுப்பு சாரி சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது சாம்பார் பொடி வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இதில் மிளகு, ரெட் சில்லி எல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த பொரிச்ச குழம்பு மாதிரி பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக போய்டும். அதனால என்ன பண்ணணும்னா இந்த முதல்ல போடுற சாம்பார் பொடியை கொஞ்சமாக போட்டுக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு பேன், குட்டி பேன் வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமைச்சிங்கன்னா சுவை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஒரே ஒரு ரெட் சில்லி இதில் ஆட் பண்ணுறோம். அண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்க்குறோம். இந்த உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பொரிச்ச குழம்புல இது சேர்க்கறது உண்டு. அண்டு மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது வந்து இது இந்த ரெட் சில்லியும் மிளகும் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அந்த சாம்பார் பொடி இது மூணு காரமும் இருக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த கீரையோட அளவு எவ்வளோ, நம்ம நம்ம வீட்டில் காரத்தோட நீடு எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்து இதை தகுந்த மாதிரி நீங்கள் க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ மிளகு கூடும்போது மிளகோட காரம் சேரும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மிளகு லைட்டாக ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த உளுத்தம் பருப்பும் லைட்டாக ப்ரௌன் ஆகும்போது இதை நிறுத்திடணும். ஸோ தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதோடு சேர்ந்து இந்த கலவை நல்லா ஆறின உடனே வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கணும். ஸோ அரைச்சி வச்சிங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ப்ரௌனாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் மிளகு சேர்ந்துருக்கு, அதனால இது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிடுது. இப்போ இதில் இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்ச கலவையை வந்து இதில் போட்டு இப்போ நம்ம அந்த கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கணும். கூட்டு மாதிரி இருக்கணும், தொட்டுன்னு சாப்பிட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இல்லை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் தண்ணி கூடுறதோ குறைக்கிறதோ பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால இதை அப்படியே வந்து விட்டுடுறோம். ஸோ இப்போ அகைன் இதுக்கு ஒரு சீசனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டாச்சு, கடுகு உளுத்தம்பருப்பு அதே கொஞ்சமாக இருந்த தேங்காய் எண்ணெயில் வந்து தாளித்து அதில் போட்டோம் அப்படின்னா சுவையான அந்த கடுகு போடுறோம். இப்போ இதோ கடுகு வெடிக்கணும். கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பை போட போகிறோம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. எஸ், இந்த ஸ்டேஜில் இந்த தாளிப்புங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இதில் ஈவன் இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் கூட வந்து ஒரு ரெட் சில்லி அப்படியே உடச்சி ரெண்டாக உடச்சி போடுவாங்க. அது ஒரு க காரம் இருக்கும்னு. ஸோ நம்ம அதெல்லாம் போடலை. உளுத்தம்பருப்பு போடுறோம். உளுத்தம்பருப்பு போட்டுட்டு ஓரளவு நல்லா அதை கொஞ்சம் செவக்க ஆன உடனே எடுத்து நம்ம கீரையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
ஸோ இந்த தாளிப்பு வந்து என்ன ஆகிடும்னா, அந்த கீ எதுவுமே இந்த தேங்காய் சேர்த்த இது வந்து கெட் டக்குன்னு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த தாளிப்பு வாசனைக்கும் வந்து உதவிகரமாக இருக்கும். அந்த கடுகு வந்து ரொம்ப க உடம்புக்கு நல்லது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணணும். ரொம்ப கடுகு சேர்க்கக்கூடாது, அது வந்து ஒரு ஏஜிங் ப்ராப்பர்ட்டி. அதனால் ஸோ இப்போ அது மாதிரி தாளிச்சிட்டோம் அப்படின்னா சுவையான சிவப்பு தீ கீரை தண்டை தண்டு டிஷ் ரெடி ஆகிடுது. Thank you. Subscribe பண்ணுங்கள்.